அனைத்து தமிழக முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் சென்னையிலிருந்து ஏர் வெட்டரன் கார்பரல் MOHANARANGAN காலை வணக்கம். பலருக்கு இந்த புத்தாண்டு பிறந்ததிலிருந்து பென்ஷன் வாங்கியிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அகில இந்திய அளவில் பேச வேண்டாம், தமிழக அளவில் டிசம்பர் மாதம் பென்ஷன் வரவில்லை என்ற கம்ப்ளைண்ட் 31ஆம் தேதி முதல் இன்று வரை எங்களுடைய டீமுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேல வந்துருச்சு. சார் பென்ஷன் கிடைக்கல, சார் பென்ஷன் கிடைக்கல. அம்மா லைஃப் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்களா? கொடுத்துட்டேன் சார், அனுப்புறாங்க. ஆனால் அது வந்து அந்த லைஃப் சர்டிஃபிகேட் வந்து லெகசி பிபிஓ வச்சு கொடுத்துருக்காங்க. அம்மா இல்லைம்மா உங்களுக்கு நம்பர் வந்திருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து இந்த சின்னதா டப்பா அந்த நம்பர் டைப் ஃபோன் இருக்கு இல்லையா, அந்த காலத்து இது, அதுதான் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியல, இந்த மாதிரி மெசேஜ் வந்ததை படிக்க தெரியாததுனால் அவங்க வந்து டெலீட் பண்ணிட்டாங்களா அல்லது ஸ்பேஸ் இல்லைன்னு ஆட்டோ டெலீட் ஆயிடுதா தெரியாது. இப்படி ஒரு சில கம்ப்ளைண்ட். சில கம்ப்ளைண்ட் என்னன்னா அவர்கள் கொடுத்த நம்பர் வேற, இப்ப அவங்க யூஸ் பண்ற நம்பர் வேற. காரணம் போன் தொலைஞ்சு போச்சு, இல்ல சிம் கார்டு தொலைஞ்சு போச்சு. ஸோ அவர்களுக்கு அதை பத்தி தெரியாது. அந்த நம்பருடைய மகிமை என்ன அப்படிங்கிறது இப்பதானே தெரியும். அவர்களை சொல்லி குற்றம் இல்லை. இப்ப என்னையே எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் இமெயில் ஐடியில பாத்தீங்கன்னா எனக்கு பழைய நம்பர்லாம் காமிக்கும். அந்த நம்பர்லாம் எங்க இருக்குன்னே தெரியாது சிம் கார்டு. ஏன்னா இந்த போர்ட்டல் சேஞ்ச் ஃபெசிலிட்டி வந்ததுக்கு அப்புறம் வேற, ஆனால் வருவதற்கு முன்னால் வேற. அது ஒரு பிரச்சனையான ஒரு விஷயமா போயிடுச்சு. அப்படி ஒரு சிலருக்கு வந்து தவறான பேங்க் டீடைல்ஸ், அதாவது பென்ஷனர் தப்பு இல்லை, ஸ்பர்ஷனுடைய தவறு. ஊர் ஊரா போய் ஸ்பர்ஷ் அவுட்ரீச் ப்ரோக்ராம் போய் பண்றாங்க இல்லையா, நாங்கள் வானத்தை வில்லாக வளைப்போம் அப்படி இப்படின்னு. ஒரு ஸ்பர்ஷ்ல ஒரு கேஸ், அவங்க ரெஜிமெண்ட் நம்பர் வந்து உதாரணத்துக்கு 367 வச்சுக்கோங்களேன். ரெஜிமெண்ட் நம்பர்னா டிஸ்சார்ஜ் புக்ல இருந்து எல்லாத்துலயும் 367 தான் இருக்கு. ஆனால் ஸ்பர்ஷ்ல வந்து நாங்கள் உள்ளுக்குள்ள போய் செக் பண்ணி பார்க்கும் பொழுது ஏன் இந்த மாதிரி பிரச்சனைன்னு பார்த்தா, ஸ்பர்ஷ்ல வந்து அவருடைய ரெஜிமெண்ட் நம்பர் 369 இருக்கு. 367 எங்க, 369 எங்க? அப்ப எப்படி அவங்களுக்குலாம் லைஃப் சர்டிபிகேட் அப்டேட் ஆகும்? ஓப்பனே பண்ண முடியல. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸே தப்பு. அவர்கள் வாங்குவது சென்னையிலேருந்து வாங்குறாங்கன்னு வைங்க அவங்க பிரான்ச், ஆனால் பேங்க் காமிக்குது அலகாபாத். ஒரு சிலருக்கு பேங்க் காமிக்குது குஜராத். எப்படி வாங்குவாங்க ஸ்பர்ஷ்ல? அவங்க லெகசி பிபிஓ வச்சு சிபிபிசியில வாங்கின வரைக்கும் யாருக்கும் பிரச்சனையே இல்லையே. இந்த ஸ்பர்ஷ் அவுட்ரீச் ப்ரோக்ராம்ல வந்து அந்த ஐடிஏஎஸ் ஆபீசர் சொல்றாரு இல்லையா, பேங்க்ல வாங்கினவங்களுக்கு எல்லாம் பிரச்சனையா இருந்துச்சு, அதனாலதான் ஸ்பர்ஷுக்கு மாறினாங்கன்னு. முற்றிலும் தவறு அது. இன்னைக்கு ஸ்பர்ஷ் வந்து வந்ததுனால பல பிரச்சனைகள் வந்துருச்சு எல்லாருக்கும். பல பிரச்சனைகள், எண்ணில் அடங்கா பிரச்சனைகள். அது வந்து இந்த சிடிஏ சென்னை தீர்க்க முடியாத பிரச்சனை, அகில இந்திய அளவில் தீர்க்க முடியாத பிரச்சனை வந்துருச்சு. ரெக்கார்ட்ல கேட்டா எங்க கிட்ட ரெக்கார்டு இல்லைன்றாங்க. பேங்க்ல போய் ஹெல்ப் கேட்டாங்கன்னா நாங்க தான் இப்ப வந்து சிபிபிசி கிடையாது உங்களுக்கு, நீங்க ஸ்பர்ஷுக்கு போங்கன்றாங்க. ஸ்பர்ஷ்ல இருந்து பிசிடிஏக்கு போன் பண்ணா அதை எடுக்க ஆள் கிடையாது. இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும் பொழுது படிப்பு கம்மியா உள்ள ஃபேமிலி பென்ஷனர்ஸ் மற்றும் அந்த காலத்து பென்ஷனர்ஸ் இந்த நம்பர் 4 பட்டன் 4 நம்பரை வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்ய முடியும்? அவர்களுக்கு யார் ஆதரவு? ஆதரவு கரம் நீட்ட வேண்டிய சங்கங்கள் சும்மாதான் இருக்காங்க. ஏன்னா இந்த ஃபேமிலி பென்ஷனர்ஸோ அல்லது பழைய பென்ஷனர்ஸோ அவர்கள் இருக்கும் இடத்துல சங்கம் கிடையாது. அவங்கெல்லாம் எங்கெங்கயோ கிராமங்கள்ல இருக்கிறாங்க. ஏதோ பென்ஷன் வந்துச்சா ஏடிஎம் கார்டுல போயிட்டு பணம் வாங்கினாமா, ஏடிஎம்ல போய் பணம் எடுத்துட்டு வருவாங்க, அவ்வளவுதான் தெரியும் அவங்களுக்கு. பேங்க் ஸ்டேட்மெண்ட்னா என்னன்னு தெரியாது, அவர்களுக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்பது தெரியாது. நம்மளுடைய மாண்புமிகு பிரதம மந்திரி, நமது மாண்புமிகு ராணுவ அமைச்சர், இவங்க எல்லாம் 1 ரேங்க் 1 பென்ஷன் கொடுத்தோம் கொடுத்தோன்றாங்களே, எத்தனை பேருக்கு 1 ரேங்க் 1 பென்ஷன் 2 கிடைக்கல, 3 கிடைக்கல?
எத்தனை பேருக்கு தெரியும் இது? இது போல் கிடைக்க பெறாதவர்கள் ஃபேமிலி பென்ஷனர்ஸ் நிறைய இருக்காங்க. காரணம், அவர்களுக்கு வெளி உலகத்துடன் தொடர்பு இல்லை. இங்கதான் நம்ம வந்து வெவ்வேறு விஷயங்களை போடுறோமே யூடியூப்ல. செய்ய வேண்டியதை கிரவுண்ட்ல இறங்கி செஞ்சாதான் செய்ய முடியும். யூடியூப் போட்டுட்டு நாங்களும் யூடியூப் போட்டோம் யூடியூப் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய சங்கங்கள் செய்யறாங்க. தனிப்பட்ட நபர்கள் செய்யறதுங்கிறது வேற. அவர்கள் காசுக்கு செய்யறாங்க, நாலு காசு சம்பாதிக்கிறதுக்கு செய்யறாங்க. காரணம், நாங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், நாங்க 1,00,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறோம், நாங்க இதுல தானே எடுக்க முடியும், அது வேற. அவங்க வந்து வியாபார ரீதியாக செய்கிறார்கள். ஆனால் சங்கங்கள் வைத்துக்கொண்டு அந்த சங்கங்கள் என்ன பண்றாங்க தெரியாது அப்படின்னா அந்தந்த சங்கங்கள் தெரிந்தவர்களை கான்டாக்ட் பண்ணி ஏன் செய்யக்கூடாது? திருச்சியில நண்பர் கோபால், அவரு கோபால் வந்து அருமையான சர்வீஸ் கொடுக்குறாரு, அருமையான சர்வீஸ். அவருக்குன்னு சில செலவுகள் இருக்கு, கடை வாடகை இருக்கு, சிஸ்டம் மெயின்டெனன்ஸ், அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் அதெல்லாம் மீறி அவர் செய்யறாரு அப்படின்னா, சோ அதுல கொஞ்சமான வந்து மக்கள் வந்து அந்த பேர்டனை ஏத்துக்கணும். அவர் கோபால் அவர்களுடைய நம்பர் நான் இந்த வீடியோல கடைசியில சொல்றேன். காஞ்சிபுரத்துல கேப்டன் சுப்பிரமணிய சார் அருமையா பண்ணி கொடுக்குறாரு அவர்கள் சங்கம். ஏன்னா இவரு நாயர் சுபேதார் கோபால் வந்து அவர் ஜோவா அமைப்பை சேர்ந்தவர், திருச்சியில இருக்காரு. காஞ்சிபுரம் சங்கத்தை சேர்ந்த கேப்டன் சுப்பிரமணிய சார் பண்ணி கொடுக்குறாரு. ஆற்காடு சங்கத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஜோதி சார். ஆக இந்த மாதிரி பலர் பலர் வந்து செய்யறாங்க. அது இல்லாமல் தனிப்பட்ட நபர்களும் இந்த டீம்ல இருக்காங்க. இந்த டீம்ல தனிப்பட்ட நபர்களும் இருக்காங்க. செய்வதற்கு நாங்கள் இருந்தாலும் யார்கிட்ட போய் அப்ரோச் பண்றதுன்னு தெரியாமல் அந்தந்த ஊர்ல சின்ன சின்ன ஊர்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவர்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போக முடியல. சென்னைக்கு போங்கம்மா, தேனாம்பேட்டைக்கு போங்கம்மா, அவ்வளவுதான். ஒரு 80 வயது பெண்மணி, 75 வயசு பெண்மணி, அவங்க வந்து இங்கேருந்து சென்னையில இருந்து 300 கிலோமீட்டர் தள்ளி, 400 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறவங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு இங்க வர முடியுமா? அவர்களுக்காக நாம போயிட்டு சார் இவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை நம்ம எடுத்துட்டு போனோம்னா நீங்க யார் இடையில வரீங்க? ஆக என்ன அப்படின்னா, அடுத்தவர்கள் செய்யக்கூடாது. பென்ஷனரே வரணும் அப்படின்னா 80 நீங்க போய் செய்யுங்க. வங்கி வீடு தேடி வங்கி வருகிறதுன்னு சொல்றாங்கல்ல, அது போல நீங்கள் செய்யுங்கள். ஆங்காங்கே உள்ள சோல்ஜர் போர்டு, அவங்க சோல்ஜர் போர்டுல எதுக்கு சம்பளம் வாங்குறாங்க? ஒரு ஏடிக்கு என்ன சம்பளம்? லெப்டினன்ட் கர்னல் உட்கார்ந்துருக்கிறாரு, இல்ல மேஜர் உட்கார்ந்துருக்கிறாங்க, இவர்களுக்கு சம்பளம் என்ன? இவர்கள் ஏன் இந்த ஸ்பர்ஷ் பிரச்சனையை செய்யக்கூடாது? கேள்வி நிறைய இருக்குது, ஆனால் பதில் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. பல பிரச்சனைகள் ஸ்பர்ஷ் பென்ஷனர்ஸுக்கு இருக்கு. உங்களுக்கு தெரிந்து யாருக்கும் பாதிப்பு ஏற்பட்டால் தயவு செய்து என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய நம்பர் 9962100315. இது என்னுடைய நம்பர். அவர் நாயப் சுபேதார் அவர் கோபால் சார் நம்பர் 9578895676. காஞ்சிபுரத்தில் கேப்டன் சுப்பிரமணிய சார் இருக்காரு. நாங்கள் ஒரு 6-7 இடத்துல பண்ணி கொடுக்குறோம். இதற்காக வந்து ஒரு மினிமம் அந்த ஃபீஸ் அந்த சங்கங்களுக்கு நிர்வாக செலவு இருக்கும், கம்ப்யூட்டர் மற்றது அதில் வந்து பண்ணிடலாம். உங்களால் ப்ரௌசிங் சென்டருக்கு போய் பண்ணணும் அப்படின்னா லெகசி பிபிஓ வச்சு நீங்கள் பண்ணவே முடியாது. லெகசி பிபிஓனா பழைய பிபிஓ வச்சுக்கிட்டு பண்ண முடியாது. உங்களுக்கு கரெக்டான பாஸ்வேர்டு, கரெக்டான யூசர் ஐடி எல்லாமே இருக்கணும். எல்லாம் இருந்து அந்த ப்ரௌசிங் சென்டர் மேல நம்பிக்கையும் இருந்தால் நீங்க ப்ரௌசிங் சென்டர்ல பண்ணலாம், போஸ்ட் ஆஃபீஸ்ல பண்ணலாம். அப்படி இல்லாவிட்டால் எங்களை தொடர்பு கொண்டால் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வோம். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், நாள் செல்ல செல்ல இன்னும் பல பிரச்சனைகள் ஸ்பர்ஷ்ல வரும். இப்பவே நீங்க வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா செக் பண்ணி தீர்த்து கொண்டால் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய சந்ததிக்கு நல்லது. குடும்ப ஓய்வூதியம் பெறுவோர் உங்களுக்கு நிறைய அரியர்ஸ் மிச்சம் இருந்தால் அதை எப்படி வாங்கி தரணும், எப்படி வரும், அது எப்படி வாங்கணும், இதையும் நாங்களே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். இதுக்கெல்லாம் கன்சல்டிங் ஃபீஸோ மற்ற எதுவும் கிடையாது. கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், என்னுடைய நம்பர் 9962100315, 9962100315. வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு, ஒற்றுமை ஓங்குக.